Hi my dear board peppers, time ஆச்சு. This is my camera. ஆமாம், நான் ஒரு 20 வருஷமாக யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன். சி I have a நம்ம டெலி லென்ஸ் என்கிட்ட இருக்குது. அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்கா, this is macro. இந்த லென்ஸ் பேர் வந்து மேக்ரோ. நான் தான் வச்சுன்னு இருக்கேன், வேறு யாருக்கிட்டையும் இது இருக்கா எனக்கு சில தெரில. மேக்ரோ அதான் இந்த எறும்புலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ட்ராகன் ஆண்ட் மாதிரி காட்டலாம். கரப்பான்பூச்சியெல்லாம் பெருசு பெருசாக காட்டலாம். ஸோ இப்போ ஒன்று ஒரு ஆர்டர் ஒன்று இருக்குது, அதை கிளம்பிட்டேன். ஸோ அதனால் வீடியோ முடிக்க போகிறேன். எனக்கு வயசாகிடுச்சு. சின்ன வயசில் வந்து பாம்பு இருக்குதுல்ல, பாம்பு படம் எப்படி எடுக்கும், நெளிஞ்சு நெளிஞ்சு அந்த மாதிரி உழுந்து உழுந்து எடுப்பேன். ஏதாச்சும் வீடியோஸ் எவ்வளோ எவ்வளோ ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். ஸோ வயசாகிடுச்சு, இப்போ என்னால் முடியல. சரி, anyway I have no I have a time, I don't have a time. So இன்றைக்கி நான் போயிட்டு வரேன். See, this is my camera, my lovely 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 camera. Okay, thank you.
சரிம்மா, மோட்டர் போட்டுதான். தண்ணி எல்லாம் கீழே அந்த பக்கம் இறக்கையா வச்சு. அதான் தெரியுது. இப்ப தண்ணிக்கு என்ன பண்ணுறது? ஏதாவது பேண்டேஜ் இருந்தால் போட்டு குத்தி விட்டுருவாங்க.
10ஆம் வகுப்பு தேர்வில் 91.55% என்னது பேர் தேர்ச்சி. அரியலூர் வந்து 99.31% முதலிடம். அப்புறம் அப்படியே பார்த்துக்கிட்டாக்க நம்ம சென்னைக்கு வந்தோம். பார்த்தீங்கன்னாக்கா எத்தனாவது இடம்னு தெரியல, ரொம்ப தூரத்தில் இருக்குது. 88 புள்ளி 88 புள்ளி எங்கே அது காணோம், அதுக்குள்ளே எங்கேயோ காணாமல் போயிடுச்சு. சென்னையே காணாமல் போயிடும் பொழுது இன்னும் கொஞ்ச நாளில். ஆமாம், 88.21. அப்புறம் வேலூர் வந்து 82.07. ஆமாம், அரியலூர் வந்து 97.31% முதலிடம். வாழ்த்துக்கள். ஆமாம், என் பிள்ளைகள் படித்து சிறந்து இந்த உலகில் மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் செய்யக்கூடிய அரிய மாபெரும் மேதைகளாக வர வேண்டும் என்பதில் என்னை விட சந்தோஷப்பட இங்கே யாரும் இல்லை. Thank you, wish you all the best. Akshaya Tritiya ரூபாய் 14,000 கோடிக்கு தங்க விற்பனை. அம்மா, ஏங்க இந்தியாவில்ப்பா 140 கோடி பேர் தானேங்க. இந்தியாவில் 140 கோடி பேர் தானே. இதில் அந்த 14,000 கோடி பேர் யாருங்க வாங்கியிருப்பாங்க? கண்டிப்பாக யாரும் வாங்கியிருக்க மாட்டான். யாரை வாங்கியிருப்பான்? உதவ வாங்கியிருப்பான். அந்த பஸ் ஸ்டாண்ட் அடியில், ரயில்வே ஸ்டேஷன் பஸ் பிரிட்ஜ் அடியில் படுத்துனுக்குறான் பாருங்கள் பிச்சைக்காரன். ஓ, அவன் 10 10 ரூபாய் சேர்த்து 100 ரூபா நோட்டை அப்படியே பார்த்துட்டே இருப்பான், ரசிச்சுட்டே இருப்பான். போலீஸ்காரங்க அடி அடிச்சு ஷேவ் பண்ணி பாருங்க. அவனுக்கு பாஷை தமிழ் பாஷை கூட தெரியாது, இன்றைக்கி ஹிந்தி பேசுவான். அவனை கூட்டின்னு போய் 10 பொய் வழக்கு உள்ளே போட்டு இந்த ஆழிக்காரங்களை வரலாம் பாருங்க, அல்ல கைங்க அவங்க காலெல்லாம் இவங்க பிடிச்சி விடுவாங்க. சில போலீஸ்காரங்க, எல்லா போலீஸ்காரங்க இல்லைங்க, சில போலீஸ்காரங்க. என்னங்க போலீஸ்காரர்கள்? இயேசுநாதர் கூட அவங்க சீடர்கள் கால்களை கழுவி விட்டார். அந்த பெண் ஒரு அந்த விலைமாது, அந்த பெண் காலை கூட கழுவி விட்டார். என்னங்க போலீஸ்காரங்க, என்னங்க அரசாங்கம், எங்கெங்கே போகுது இந்த உலகம்? சீக்கிரமாக ஆனால் உலகம் அழிஞ்சிடுங்க. ஹாய், யதார்த்தம் இல்லாத வாழ்க்கை தூக்கத்தை இழந்து விட்ட ஒரு வாழ்க்கை. அதாவது ஒரு வியாபாரியின் வாழ்க்கை மாதிரி வச்சுக்கோங்க. எந்த வியாபாரியாக இருந்தாலும் சரி, பொய் சொல்லணும், சிரிக்கணும், அப்போ தான் கஸ்டமரை தக்க வச்சுக்க முடியும். சின்ன குட்டி கதை. ஒரு பஸ் வந்து நிற்குது, 2 பேர் அந்த பஸ்ஸில் ஏறுறாங்க. கையில் 2 பேர் கையிலையும் 10 சீப்பு வாழைப்பழம், 10 சீப்பு வாழைப்பழம் இருக்குது. ஆமாம், ஒருத்தர் வந்து ஒரு சீப்பு 100 ரூபா சொல்கிறாரு, இன்னொருத்தர் வந்து ஒரு சீப்பு 95 ரூபா சொல்கிறாரு. மட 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 மடன்னு அந்த 95 ரூபாய்க்கு விற்றான் பாருங்க, அந்த பழம் விற்று போகுது. ஆமாம், 2 பேரும் மறுபடியும் இறங்குறாங்க. அந்த பஸ் போய் அடுத்த பஸ்ஸில் ஏறுறாங்க. 2 பேரும் பேசிக்கிறாங்க. ஆமாம், யார் தெரியுமாங்க 2 பேரும்? அப்பாவும் பிள்ளையும். அப்பா வந்து 100 ரூபாய்க்கு விற்கிறாரு, புள்ள 95 ரூபாய்க்கு விற்கிறான். விற்றுட்டாங்க 2 பேரும். அப்பா பிள்ளை. This is வியாபாரம், போய் ஏமாற்றுது. தேவையில்லாத இத்தனை தேடுதலே வாழ்க்கையாய் போச்சு. தூங்குவதற்கு முயற்சி செய்யணும். நட்சத்திரம் போல வானில் தெரிந்த சர்வதேச விண்வெளி நிலையம். <laughs> அன்பானவர்களே, இந்த நட்சத்திரத்துக்கு நிறைய கதைகள் உண்டு. நட்சத்திரம்னா எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துடும். தான் நம்ம நட்சத்திரங்கள்லாம் பார்க்குறீங்களா, நம்ம செலிபிரிட்டிஸ் அதெல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துடும். வேஸ்ட், வேல்யூலெஸ் பீப்புள்ஸ். அவங்கள பொறுத்த வரைக்கும் வேல்யூலெஸ், போலியானவர்கள். அதை விட்டுடு. உண்மையாலுமே இந்த வால் நட்சத்திரம்னு ஒன்று உண்டு. அது தெரிஞ்சால் மிகப்பெரிய அழிவு வரப்போகிறதுன்ற அர்த்தம் இல்லை, அற்புதம் நடக்க போகிறதுன்ற அர்த்தம். இயேசுநாதர் பிறக்கும்போது அப்படி தான் வால் நட்சத்திரம் தோன்றுச்சு. அது அற்புதமாக இல்லை அழிவா, அது பற்றி நான் பேச வரல. ஆனால் அபசகுணங்கள், இது போன்ற அபசகுணங்கள் வந்து ஒரு எச்சரிக்கை. இது உலக அழிவுக்காகவும் இருக்கலாம்.
உலகம் அழியாதப்பா, அது உண்மை எப்போதும் இருக்கும். உலகத்தில் வாழற அந்த ஜீவராசிகள் அழிந்து போகும், உண்மை என்றும் அழிவது இல்லை. உலகம் என்றும் அழியாது, மக்கள் அழிந்து போவார். My dear beautiful childrens, நீங்கள் இந்த உலகத்தின் சொந்தக்காரர்கள். இந்த உலகம் உங்களுக்கு சொந்தமானது. நாங்கள்லாம் சும்மா அதில் வந்து தங்கி போயிட்டு வர பறவைகள், அவ்வளோதான். அதனால் நீங்கள் சோறு தண்ணி இல்லாமல் பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷனில் கஷ்டப்படுறதை நான் பார்க்குறேன். என்னால் தாங்கிக்க முடியல. நீங்களே வீட்டில் வாசலில் சோறு இல்லைன்னா உன் குழந்தைங்க, உன் குழந்தைங்க, உன் பேர குழந்தைங்களாம் வச்சுப்பார். ஆமாம், தாத்தாவும் சரி, உங்கள் அப்பா அம்மாவும் சரி, பணத்தாசை, புரியுதா? புரியுதா? பணத்தாசை, ஆமாம், பணத்தாசை. பணத்தாசை என்னது? பணத்தை பாராட்ட தெரிந்தவனுக்கு யாரை பாராட்ட தெரியாது? மனிதனை பாராட்ட தெரியாது. பணத்தாசை கொண்டவன் பின்னால் போவாத, அவன் நல்லவன் அல்ல, அவன் தப்பானவன். பணத்தின் பின்னால் ஓடாத, பணத்தின் பின்னால் ஓடாத. உன் உலகம், உன் உலகத்தை காப்பாற்றுறதுக்காக ஓடு, அதை தேடு. My dear beautiful childrens, இந்த உலகம் உன்னுது, ரைட்டா? காலங்காலமாக காட்டு மராண்டிகள் காலமாகட்டும், அல்லது மன்னர்கள் குருமார்கள் சொல்லி இந்த நாட்டை நாசம் பண்ணி அடிமைப்படுத்தி கொத்தடிமைப்படுத்தி நம்ம கனிமங்கள் தனிமங்கள் எல்லாத்தையும் வெட்டி துண்ணுட்டானே. அன்றும் சரி இன்றும் சரி, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. உங்களால் தவறு செய்ய முடியாது. 8 வயதுக்கு கீழே இருக்கிற எந்த குழந்தையும் தப்பு செய்யாது. 8 வயதுக்கு மேலே எப்படி தப்பு செய்யுது? சமூகமா இல்லை உங்கள் தந்தையா இல்லை நீ வளரும் முறையா? உன்னுடைய அறிவு, அறிவு என்றாலே படிப்பு என்று பொருள். உன்னுடைய அறிவு உனக்கு மட்டும் பயன்படக்கூடாது, மற்றவர்களுக்கும் நீ அதை தர வேண்டும். அப்படி என்றால் சிறு வயதிலிருந்தே நீ நல்ல பிள்ளையாக இருக்கணும். தப்பானவர்களை தண்டிக்க வேணும். படிக்காதவனை விட்டுரு, அவனை மன்னிச்சு விட்டுறலாம். படித்தவன் தவறு செய்யக்கூடாது.